உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். பார்த்தீங்களா, கள்ள சாராயம் காய்ச்சினா ஆயுள் தண்டனையா? சட்ட திருத்தம். எந்த நேரமும் தெரியல, சிவகாசியில் திருப்பி ஏதோ 4 பேர் இறந்து போயிருக்காங்க பட்டாசு வெடி விபத்தில். அவங்களுக்கு 3 லட்ச ரூபா நியாயம்தான். ஏன்னா அவன் வாழ்நாள் பூரா அந்த பட்டாசுலேயே வெந்து வெந்து சாக வேண்டிதான். கள்ள சாராயம் குடிச்சவங்க 10 லட்சம் கொடுத்த அடுத்த ஒரு வாரத்துல இந்த மாதிரி அறிவிக்கிறாரு தமிழ்நாடு முதலமைச்சர். உண்மையாலுமே அவர் என்ன நல்ல ஒரு நிலையில தான் இருக்கிறாரா? எனக்கு ஒன்றும் புரியல. இது வந்து எங்கே போய் முடியுமோன்னு தெரியல. பாவம் மக்கள்லாம். விக்கிரவாண்டி எலெக்ஷன் மறந்துடாதீங்க. விக்கிரவாண்டி எலெக்ஷனில் போட்டு நீங்கள் இப்போ தட்டுற தட்டு இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பயம் வரணும். இப்போ கள்ளச்சாராயம் எங்காச்சுன்னா ஆயுள் தண்டனை அறிவிச்ச மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சட்டம். ஏன் ஒழுங்கா இந்த மாதிரி ஒரு பணியில் இருக்கும்போது ஒருத்தங்க இறந்து போனால் இந்த அளவுக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு கணக்கு. இது என்ன முதலமைச்சர் நிர்ணயம் பண்ணுறதா? நான் அது மக்கள் பணம், நம்ம பணம். அந்த பணம் எவ்வளோ கொடுக்கணும் ஒரு குறிப்பிட்ட இதுக்குன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணுறது இல்லையா? எத்தனை பேர் சாகுறாங்க, எந்தெந்த விதத்தில் சாகுறாங்க? முதல் நல்ல ஒரு நாடாக இருந்தால் எல்லாமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்னா முதல் அரசாங்க பணத்தை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? மக்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு நீ 1000 சட்டம் போடுற. ஒம்பேர் காலை உணவு திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் பேரை வருது. கேவலம். புரட்சித் தலைவர் அந்த மாதிரி வைக்கலையே, பெருந்தலைவர் காமராஜர் அவர் பேரை வச்சுக்கலையே. புரட்சித் தலைவர் உயிரோடு இருந்த வரைக்கும் தம் பேரில் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொன்னார். உங்களெல்லாம் அந்த புரட்சித் தலைவர் இறந்த அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி சிலையை மவுண்ட் ரோட்ல வச்சு மக்களை இடிச்சு தள்ளினாங்க. அந்த மாதிரி நீங்க வைக்கிற அத்தனை ஆதாரத்தையும் மக்களை அடிச்சு நொறுக்குவாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு செய்வாங்க அந்த வேலையை. அன்னைக்கு நீங்கெல்லாம் எங்க உங்க பேரே இருக்காது. அதான் காந்தி, மகாத்மா காந்தி பேர் இருக்கிற வரைக்கும் கோட்சே பேர் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி லஞ்சம் ஊழல்ங்கிற பேர் இருக்கிற வரைக்கும் கலைஞர் கருணாநிதி குடும்பத்தினுடைய பேர் கண்டிப்பாக வரும். இன்னைக்கு சொல்றேன் நான், நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்கு சின்னமான மாம்பழத்துக்கு அளித்து இந்த என்ன சொல்லலாம், இந்த ஊழல் திருட்டு எல்லாமே சலிச்சு போச்சாத இந்த நாட்டை விட்டு இவங்களை துரத்தணும்னா இவங்களுக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட போகும்போது உங்கள் கை ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணுங்க, எதில் போட்டால் நல்லது நடக்கும் நாட்டு மக்களுக்குன்னு நினைங்க. எவனோ ஒருத்தன் கொடுக்குறான், எவனோ ஒருத்தன் சாகரான்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களுடைய நல்ல வாக்குகளை தயவு செய்து சிந்தனை பண்ணி போடுங்க.
விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சே தீரணும். இது காலத்தின் கட்டாயம். புரட்சித் தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைச்சோம்னா இதுக்கெல்லாம் பிரச்சனை தீர்ந்துடும். பல தடவை சொல்லிட்டேன். வணக்கம், இனிய காலை வணக்கம். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க.